வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஓசூர் மின்வாரிய களப்பணியாளர்கள் இருநூற்று முப்பது பேருக்கு நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தலைக்கவசம், இடுப்பு கயிறு, ரெயின்கோட், ரப்பர் விரிப்பு, டார்ச் லைட் உள்ளிட்ட உபகரணங்களை அதிகாரிகள் வழங்கினர். மின் விபத்தால் ஏற்படும் உயிர் பலிகளை தடுக்க களப்பணியாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்களை கட்டாயம் பயன்படுத்த வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. தஞ்சை மாவட்ட திமுக சார்பில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் நேரு மற்றும் செழியன் பங்கேற்றனர். தொடர்ந்து அமைச்சர் நேரு செய்தியாளர்களை சந்தித்தார்.
தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளை தேர்தல் பொருட்டு கழகத் தலைவரோடு சந்திக்க சொல்லி வந்தோம். எல்லா மாண்பு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள் சொல்லி கேட்டு இங்கே வந்திருக்கிறோம். எனவே அனை அனைவரும் சிறப்பாக எந்தெந்த பகுதியில் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும், எப்படி இருக்கிறது, மக்கள் எந்தவாறு இருக்கிறார்கள் என்பதெல்லாம் கேட்டுக்கொண்டோம். அதை தலைவரிடம் கொடுத்து எதை அரசு சார்பாக செய்ய வேண்டிய பணிகளை செய்யவும், இங்கே இயக்கத்துக்குள் இருக்கிற பிரச்சனையை எங்களோடு பேசி தீர்க்கவும், இந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு எந்த பிரச்சனையும் இல்லை. அனைவருமே ஒற்றுமையாக இருந்து செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். தலைவர் நேற்று கூட ஊட்டியில் சொல்லியிருக்கார், ஏழாவது முறையும் நான் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்ட்டு நேற்று கூட சொல்லியிருக்கார். எவர் பேர் என்ன சொன்னாலும் சரி, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், எங்கள் பக்கம் தான் மக்கள் இருப்பாங்கன்னு சொல்லி.
மக்கள் நல திட்டங்கள் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
நல்லா போயிருக்குங்க. பெண்கள் மத்தியில் நிறைய திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு. புதிய திட்டங்கள் இந்த ஆண்டு அறிவித்த திட்டங்களை விரைவில் கொண்டு சேர்க்கறதுக்கு முதலமைச்சர் நேரடியாக கண்காணிப்பு செஞ்சுட்டு இருக்கிறார். எனவே மக்கள் நம்ம திமுக பக்கம், தளபதி பக்கம் தான் இருப்பார். வணக்கம். கூட்டணி நல்லா இருக்கு. நாங்கள் கூட்டணி எப்போவுமே சிறப்பான கூட்டணி, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இருந்து திருநெல்வேலி நோக்கி அரசு பஸ் சென்றது. பஸ்ஸில் நாற்பது பயணிகள் இருந்தனர். திருநெல்வேலி சந்திப்பு ஈரடுக்கு மேம்பாலத்தில் இறங்கி நெல்லை பஸ் ஸ்டாண்டை நோக்கி வந்தபோது திடீரென பிரேக் பிடிக்காமல் டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. அப்போது தூத்துக்குடி மாவட்டம் சென்னல்பட்டியிலிருந்து திருநெல்வேலி நோக்கி டவுன் பஸ் சென்று கொண்டிருந்தது. அதில் இருபத்தைந்து பயணிகள் இருந்தனர். தாறுமாறாக ஓடிய அரசு பஸ் நெல்லை நோக்கி வந்த டவுன் பஸ் மீது மோதியது. இதில் இரண்டு பஸ்களின் கண்ணாடிகள் உடைந்தன. இதில் பனிரண்டு பயணிகளுக்கு காயம் ஏற்பட்டது. அவர்களை அரசு மற்றும் தனியார் ஹாஸ்பிட்டல்களில் அட்மிட் செய்தனர். இதுகுறித்து டிராபிக் போலீசார் விசாரிக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருமூர்த்தி மலையில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாநில குழு கூட்டம் நடைபெற்றது.
இதில் அகில இந்திய துணைத் தலைவர் ஹன்னன் முல்லா பேசினார். விவசாயிகளின் உற்பத்தி பொருளுக்கு வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரைப்படி உற்பத்தி செலவில் ஐம்பது சதவீதம் கூடுதலாக விலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மாநில தலைவர் ரவீந்திரன், மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன், மாநில துணைத் தலைவர்கள் டெல்லி பாபு, மதுசூதனன் மற்றும் மாநில பொருளாளர் பெருமாள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய மாநில குழு கூட்டம் நேற்றைக்கும் இன்றைக்கும் இந்த இரண்டு நாட்களாக நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக இந்த இரண்டு நாள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். பொதுவாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய புதிய மாநில தலைவராக தோழர் ரவீந்திரன் அவர்கள் ஏகமனதாக இந்த கூட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல் இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கம் விவசாயிகளுக்கு அடையாள அட்டை வழங்குவதற்காக ஒரு பதிவு என்பது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதியோடு அந்த பதிவு முடிந்ததாக அறிவித்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் பல லட்சம் விவசாயிகள் அந்த பதிவு என்ன பண்ணாமல் இருக்காங்க. குறிப்பாக தனி தனிப்பட்ட விவசாயிகளுக்கு பட்டா நிலம் இருந்தால் ஒண்டிந்தான் அந்த அடையாள அட்டை ஒன்றிய அரசாங்கத்தால் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அறுபது விழுக்காடு விவசாயிகளுக்கு சொந்த நிலம் இல்லை. பலர் நீண்ட காலமாக அவர்கள் பூரா குத்தகை விவசாயிகளாக ஆர்டிஆர் பதிவு பண்ண விவசாயிகளாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. கோயில் நிலத்தில், அறக்கட்டளை நிலங்களில், தனியார் இடங்களில் குத்தகை சாகுபடியாக இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கையும் பதிவு செய்து அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும் ஒன்றிய அரசாங்கங்கிற தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். கடந்த வாரம் பெய்த கடுமையான மழை, சூறாவளி காற்றால் திருப்பூர், கோவை, தேனி, சேலம் உள்ளிட்ட ஒரு பத்துக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் வாழை மரங்கள் இன்னைக்கு சாய்ந்து போயிருக்கிறது. எனவே அதையெல்லாம் உரிய கணக்கீடு எடுத்து மாநில அரசாங்கம் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கணுங்கிற அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். அதே போல் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மடத்துக்குளத்தில் இருக்கக்கூடிய அமராவதி கூட்டுறவு சர்க்கரை ஆலை பல ஆண்டுகளாக அரவை இல்லாமல் மூடி இருக்குது. அந்த ஆலையை உடனடியாக இந்த ஆண்டு திறந்து கரும்பு அரவை நடத்திட வேண்டும். ஆலையை மேம்படுத்துவதற்கு மாநில அரசாங்கம் நிதி ஒதுக்கணுங்கிற அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி வரக்கூடிய ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி இந்த கோரிக்கையை வலியுறுத்தி மடத்துக்குளத்தில் கரும்பு விவசாயிகள் பல்லாயிரக்கணக்கான கரும்பு விவசாயிகள் பங்கேற்கக்கூடிய ஒரு மறியல் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மூடப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கூட்டுறவு ஆலைகளையும் மாநில அரசாங்கம் திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஆண்டு ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி டெல்டா மாவட்ட சாகுபடிக்காக மேட்டூர் அணை திறக்கப்படும் மாநில அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் இப்போ தூர்வாரும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணிகளை விரைவுபடுத்தி போர்க்கால அடிப்படையில் மே முப்பதாம் தேதிக்குள்ளே இந்த பணிகளை முடிக்கணும். அதே போல் வழக்கமாக அறிவிக்கக்கூடிய அந்த சாகுபடி பணிகளை விவசாயிகள் உற்சாகமாக மேற்கொள்வதற்கு மாநில அரசாங்கம் இந்த ஆண்டு குறுவை தொகுப்பு திட்டத்தை அறிவிக்கணும். தரமான விதை நெல்லும் ரசாயன உரங்களும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைப்பதில் மாநில அரசாங்கம் உத்தரவாதப்படுத்தணும். அனைத்து விவசாயிகளுக்கும் கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடன் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மாநில அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு தீர்மானங்களை இந்த கூட்டத்தில் நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். கோவை மாவட்டம் மதுக்கரை பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஒரு நூற்றி பதினேழு ஏக்கர் நிலங்களை இருபத்தாறு விவசாயிகளுக்கு சொந்தமான அந்த நிலங்களை இராணுவ பயன்பாட்டுக்கு, குறிப்பாக இராணுவ துப்பாக்கி சுடு பயிற்சிக்காக அரசு கையகப்படுத்தினது. அன்னைக்கு கையகப்படுத்தும் போது விவசாயிகளுக்கு இழப்பீடாக ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க. அந்த இருபத்தாறு விவசாயிகளுக்கும் அறிவிக்கப்பட்ட ஆயிரம் ரூபா கூட முழுசாக போய் சேரலை. இத்தனை ஆண்டு காலத்தில் அந்த நிலங்கள் பயன்படுத்தப்படாமல் சும்மா தான் இருக்குது. இன்றைக்கி அந்த பகுதியில் ஒரு ஏக்கருடைய நிலம் என்பது சந்தை மதிப்பு நாற்பது லட்ச ரூபா போகுது. அப்போ பயன்பாடு இல்லாத இருக்க இருக்கக்கூடிய அந்த நிலங்களை நூற்றி பதினேழு ஏக்கர் நிலத்தையும் மீண்டும் கையகப்படுத்தப்பட்ட விவசாயிகள்கிட்ட ஒப்படைக்கணுங்கிறத அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அதே போல் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே கூட்டுறவு சர்க்கரை ஆலை அலங்காநல்லூரில் இருக்கக்கூடிய தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை தான். அது பல ஆண்டுகளாக மூடியே கிடக்கிறது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி மூன்று முறை அமைச்சர்கள் திறப்பதாக உறுதியளித்ததுக்கு பிறகும் இன்றைக்கு வரைக்கும் திறக்கப்படாமல் இருக்கு. உடனடியாக அந்த கூட்டுறவு ஆலையும் திறந்து இந்த ஆண்டே அரவை பருவத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி இந்த கூட்டத்தில் நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கோம்.
கோவை மாவட்டம் சரவணம்பட்டி அடுத்த குரும்பபாளையம் முதல் கோவில்பாளையம், அன்னூர், புளியம்பட்டி, சத்தி, பண்ணாரி வழியாக கர்நாடக எல்லை வரை பசுமைச் சாலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அங்குள்ள நில உரிமையாளர்களிடம் நிலத்தை கையகப்படுத்த வருவாய் அதிகாரிகள் களம் இறங்கினர். விளை நிலங்களை அழித்து பசுமைச் சாலை திட்டம் தேவையில்லை என விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக அன்னூர் தாலுகா அலுவலகத்தில் இன்று கருத்து கேட்பு கூட்டம் டிஆர்ஓ அபிராமி தலைமையில் நடந்தது. இதில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். கோடி கோடியாக அள்ளி கொடுத்தாலும் எங்களது நிலத்தை தரமாட்டோம், ஏற்கனவே உள்ள சாலையை அகலப்படுத்தலாம் என்று ஆவேசம் அடைந்தனர்.